அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு உங்களுக்கு ஒரு சுவையான கத்தரிக்காய் sodhi தான் எப்படி செய்கிறேன்னு காட்ட போகிறேன். இந்த கத்தரிக்காய் sodhi வந்து நாங்கள் idiyappam த்துக்கு, மற்றது வெள்ளை அரிசி சாப்பாடு, அது அதே நேரத்தில் சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் சாப்பிட செய்து கொடுக்க நல்ல சுவையாக இருக்கும். வாங்கோ எப்படி செய்கிறேன்ட்டு பார்ப்போம். இதுக்கு நாலு டீஸ்பூன் மரக்கறி எண்ணெயோ தேங்காய் எண்ணெயோ எந்த எண்ணெய்னாலும் விடுங்கோ. ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம், மூன்று செத்தல் மிளகாய், ஒரு பாதி வெங்காயம் போடுறேன். இதெல்லாம் ஓரளவுக்கு வதங்கி வர கொஞ்சம் வெந்தயம் போடுறேன். ஒரு கால் டீஸ்பூனுக்கு கொஞ்சம் குறைவான வெந்தயம். அதோட ஒரு பெரிய கத்தரிக்காய் எடுத்து வெட்டி வச்சிருக்கிறேன். பாருங்க, இப்படி நீள நீள வாக்கில் வெட்டி வச்சுக்கிறேன். இதையும் போடுவோம். sodhi வந்து பல பல விதமாக வைக்கலாம். இதில் இது நான் வைக்கிறதுல ஒரு விதமான sodhi. இது இடியப்பங்களுக்கெல்லாம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வெள்ளை idiyappam வச்சு இதுவும் போட்டு சாப்பிட்டா அவ்வளோ சுவையாக இருக்கும். இதுக்கு கொஞ்சம் கருவேப்பிலை போடுறேன். எட்டுலேருந்து ஒம்பது பச்சை மிளகா போடுறேன். க வெட்டாமல் போடுறேன் இந்த பச்சை மிளகாயை. ஏனெண்டா எங்களோட வீட்டில் சின்ன பிள்ளைகள் சாப்பிடுவினோம். மற்றது நீங்கள் உங்களோட இதுக்கு ஏற்ற மாதிரி போடுங்க. அந்த பச்சை மிளகா தான் எனக்கு உரைப்பு மட்டும் போ சொதுக்கி, அதனால் ஏழுலேருந்து எட்டு பச்சை மிளகா போட்டிருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு குறைய போடணுமெண்டா குறைய போடலாம், இல்லை அதே அளவு, இல்லை அதை விட கூட இருந்தாலும் நீங்கள் உங்களோட இதுக்கு ஏற்ற மாதிரி போடுங்க. தேவையான அளவு உப்பு. இதுகளெல்லாம் கொஞ்சம் வதங்கி வர இதுக்கு வந்து மூன்று கப் தண்ணி விடுறேன். sodhi கொஞ்சம் தண்ணியாக வேணும். ஆனால் நான் அன்றைக்கு வைக்கிற sodhi கொஞ்சம் திக்காக தான் இருக்கும். இப்போ மூன்று கப் தண்ணி விட்டு இதெல்லாம் நல்லா கொதிச்சு வர இப்போ இதுக்கு ரெண்டு கப் தேங்காய் பால் விடுறேன். நல்லா திக்கான தேங்காய் பால் பாருங்கள், உங்களுக்கு கப்பை பார்க்கவே தெரியும். தேங்காய் பால் வந்து நல்ல ஒரு வாசமாக இருக்கும் கறிக்கு. அதே நேரத்தில் கறியோ சொதியோ என்ன வச்சாலும் அது நல்ல வாசமாக இருக்கும். அதே நேரம் டேஸ்ட்டும் அதிகமாக இருக்கும். இப்போ இது நல்லா கொதிச்சு வந்துட்டுது. பொங்காமல் ஓரளவுக்கு. அதே நேரங்களில் கத்திரிக்காயெல்லாம் அவிஞ்சு எல்லாம் நல்லா வந்துட்டுது. இந்த நேரத்தில் இதுக்கு மூன்று பல் உள்ளி உள்ளியும் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மிளகும் இடித்து போடுறேன் நறுவு நறுவலாக. இப்போ இது ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சா போதும். இது ரெண்டு நிமிஷம் கொதித்த உடனே தேசிக்காய் புளி விட்டு இறக்கினா அங்கட sodhi முடிஞ்சிடும். இப்போ பாருங்கள், ஒரு தேசிக்காய் எடுத்து விட போகிறேன். அதை விட்டோம்னு சொன்னால் அங்கட sodhi முடிஞ்சிடும். நீங்களும் இதை வீட்டில் செய்து பாருங்க. செய்து பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் அமர்த்துங்கோ. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களை வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.